கோயிலுக்கு செல்லாதே, முட்டாள், கடவுளை வணங்காதே, அது காட்டுமிராண்டித்தனம் என்று கோயிலை விட்டு அழைத்து வந்து வா வா, அது அறிவற்றவன் செய்கிற செயல், அது அறிவில்லாதவன் செய்கிறது, கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி என்று கூட்டிக் கொண்டு வந்து கடைசியாக அவர்களை புதைத்த புதகுழியில் வழிபட விட்டார்கள். இதுதான் திராவிடத்தின் சாதனை. வேணா வலைகளில் தட்டி பாருங்கள். இன்றும் ஒவ்வொரு நாளும் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்திலே முரசொலி செய்தித்தாள் வைக்கப்படுகிறது, காஃபிக்கு தேநீர் வைக்கப்படுகிறது, வடை வைக்கப்படுகிறது, சாப்பிடுவார் என்று பூ வைக்க தினம் பூ போட்டு வழிபாடு நடக்கிறது. ஒவ்வொரு நினைவு காலத்திலும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ஐயா ஏவா வேல் அவர்கள் கட்டையடித்து பஜனை பாடியது இன்றும் இருக்கிறது. இது எதில் வருகிறது? திராவிட பகுத்தறிவில் வருகிறது, வழிபாட்டு மரபு மரபில் வருகிறது, கடவுள் மரபில் மறுப்பில் வருகிறது. கோயிலில் இருந்து கூட்டி வந்து புதகுழியை கும்பிட விட்ட பெருமக்கள் இவர்கள். இதெல்லாம் நவீன தமிழக கட்டமைப்பிலே வந்து சேர்கிறது. கதவில்லாத கழிவறை எவ்வளவு எவ்வளவு கால கொடுமை. நீங்க போய் பாருங்க, இங்க என்ன இருக்கிறது என்று பாருங்க. எங்கேயாவது சாலை, அடிப்படை சாலை, மக்கள் பயணிக்கிற சாலை கட்டமைப்பு சரியா இருக்கிறது என்று நீங்கள் உங்களால் ஒத்துக்கொள்ள முடியுமா? எது நவீனம்? எது நவீனம்? சந்திர மண்டலத்திற்கு சந்திராயன் மேலே பறக்கிறது. அதே நேரத்தில் மனித கழிவை மூழ்கி எடுப்பதற்கு மூக்கை பிடித்துக் கொண்டு நம்முடைய சக மனிதன் சாக்கடை குழிக்குள் இறங்கிக் கொண்டிருக்கிறான். அமெரிக்காவிலே, என் அன்பு சொந்தங்களே, அமெரிக்காவில் வாக்கை சீட்டில் செலுத்துகிறான். வாக்கு சீட்டிலே மனித கழிவை எந்திரம் உள்ளே இறங்கி எடுத்து சுத்தம் பண்ணுகிறது. இங்கே வாக்கை எந்திரத்திலே செலுத்துகிறான், மனித கழிவை மனிதனே மூழ்கி எடுத்து சுத்தம் பண்ணுகிறான். இதெல்லாம் வளர்ச்சி. கோயில்களிலே மணி அடிக்கிறவன் கை வலிக்கும் என்று நவீன அறிவியல் ஒரு பொத்தானை அழுத்தினால் மணி அதுவே அடிக்கிறது. டங் டங்னு ஒரு சுத்தியல் போய் மணி அடிக்கிறது. அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்பம், நவீனம். எத்தனை ஆண்டுகளாக மனித கழிவை மனிதனை மூழ்கி எடுத்து சுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். விஷவாயு தாக்கி இறந்து கொண்டிருக்கிறான். இதற்கு ஏன் மாற்று கண்டுபிடிக்கப்படவில்லை? ஏனால் மணி அடிப்பவன் ஏன் ஆள் இல்லை, மலத்தை அள்ளி சுத்தம் பண்ணுகிறவன் ஏன் ஆள்? அதனால் நீ அதை பத்தி கவலைப்படவில்லை. எதில் இருக்கிறது நவீனம்? எங்கே இருக்கிறது?
வார்த்தையில் நவீன தமிழகத்தை படைத்தது இந்த திராவிடம். எங்க அண்ணன் சொல்ற இருநூறு ரூபா, ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க காங்கிரஸ் அப்போ. இப்போ ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் என்று கொடுத்து வாக்கை பறிப்பதுதான் நவீன தமிழகத்தை படைத்த திராவிடத்தின் சாதனை. அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து இலவசமாக அரிசி போட்டால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை வைத்ததுதான் நவீன தமிழக படைப்பு, நவீன தமிழகத்தை உருவாக்கிய திராவிடர்களின் சாதனை. ஈரோட்டை எடுத்துக்கிறீர்கள், பாதாள சாக்கடை கழிவுநீர் வழிந்து ஓடுவதற்கு காவாய் இல்லை. இன்றைக்கு ஒன்றும் இந்த நகரம் புதிதாக உருவாக்கப்பட்டது ஒன்று இல்லையே. இன்றைக்கு ஒன்றும் இங்கே சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது மாமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சர் பெருமக்களோ இன்றைக்கு ஒன்றும் தேர்வு செய்யப்படவில்லையே. பல ஆண்டுகளாக இங்கே கட்சி, ஆட்சி, நிர்வாகம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படை வசதியை கூட நிறைவேற்றவில்லை. தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் கூட மழை நீர் கழிவுநீர் வழிந்து ஓட காவாய் இன்று வரை கட்டப்படவில்லை, வெட்டப்படவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் ஆட்சி அமைக்கிற போது மாறி மாறி அந்த இரு கட்சிகளும் மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாய் வெட்டுவதற்கு கட்டுவதற்கென்று பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்குகிறார்கள். அந்த பணம் எங்கே? எங்கே? மின்சாரம் இல்லாது எந்த இயக்கமும் இல்லை. ஆனால் அந்த மின்சாரத்தை இத்தனை ஆண்டுகளில் தடையற்று தன் மக்களுக்கு கிடைப்பதற்கு மின் உற்பத்தி திட்டம் இருக்கிறதா என்றால் இல்லை. இலவச மின்சாரத்தை வேளாண் பெருங்குடி மக்களுக்கு கொடுக்கிறோம் என்கிறார்கள். எத்தனை மணி நேரம் இலவச மின்சாரம் கொடுக்கிறார்கள் என்றால் கணக்கில்லை. எந்த அடிப்படை கட்டமைப்பில் நம்முடைய மாநிலம் வளர்ந்திருக்கிறது? இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதுவரை எட்டரை லட்சம் கோடிகளை கடனாக பெற்றிருக்கிறது. இந்த ஆட்சி முடிந்து கீழே இறங்கும் போது பத்து லட்சம் கோடியை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த எட்டரை லட்சம் கோடியில் நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு நலத்திட்டம் ஒன்று ஒன்று முன்னூறு பெண்கள் படிக்கிற, நம் தங்கைகள் படிக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு கழிவறை. இது நவீன தமிழகத்தில் வருகிறது. ஒரே ஒரு கழிவறை. அரசு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் என் அருமை தம்பி தங்கைகளே, பேரன்புமிக்க என் பெற்றோர்களே, போய் பாருங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்தை போய் பாருங்கள். சுடுகாடு போலே இருக்கும். மதில் சுவர், இருந்து படிக்கிற தரை, எழுதி படிக்கிற பலகை, எதுவுமே ஒரு கழிவறை இருக்காது, விளையாட்டு திடல் இருக்காது, எந்த சுற்றுச்சூழல் சுகாதாரமும் இருக்காது, எந்த அடிப்படை வசதியும் இல்லாது சுடுகாடு போல அறிவை வளர்க்கும் கழிவறை ஒரு நாட்டின் வளத்திலேயே ஆகப்பெரிய வளம் அறிவு வளம்தான். ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது, உருவாகிறது என்கிறார்கள். அப்படி அறிவை வளர்க்கும் கருவறை வகுப்பறை எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். அரசு பள்ளி கல்லூரிகளின் கட்டமைப்பை, கட்டிடங்களை பாருங்கள். ஆனால் இவர்களை அடக்கம் பண்ணியிருக்கிற, புதைத்திருக்கிற சமாதிகளை போய் பாருங்கள். என்னோடு வாருங்கள். என் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூட அதைத்தான் சொல்லுகிறார்கள். இவர்களை எல்லாரையும் எங்களுடைய தாய்மண் தமிழ்மண் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் சமாதியை சென்னை மெரினா கடற்கரையில் வந்து பாருங்கள். குறிப்பாக குறிப்பாக ஐயா கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தை வந்து பாருங்கள். எத்தனை கோடிகளை கொட்டி நட்சத்திர விடுதி போல அந்த சமாதி புதைகுழி கட்டப்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். அரசு பள்ளிக்கூடம் கல்லூரிகள் எப்படி இருக்கிறது, சுடுகாடு போல சுடுகாடு எப்படி இருக்கிறது என்று ஒரு தடவை பாருங்கள். இதுதான் நவீன தமிழகத்தை கட்டமைத்த திராவிடம். இவர்கள் கற்பித்த பகுத்தறிவு, இவர்கள் கற்பித்த கடவுள் மறுப்பு.